ஏழை மக்கள் போற்றும் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை ஏழை எளிய நடுத்தர அடித்தட்டு மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக மிக சிறப்பான முறையில் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் மாவட்ட கழகத்தின் செயலாளர் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செயல் வீரர் P K Sekar Babu அவர்கள் ஆண்டு முழுவதும் மிக அற்புதமான அமுத விருந்து நிகழ்ச்சியை மாவட்டம் முழுவதும் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நடத்தி வருகிறார்கள். கடந்த இருபதாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய துணைவியார் எங்களின் அன்னியார் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய துர்காம்மா அவர்கள் இந்த ஏழை எளிய மக்கள் காலை உணவு அருந்துகிற காலை விருந்து படைக்கக்கூடிய நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார்கள். இன்றைக்கு முப்பதாவது நாள். நான் அறிந்தவரை தெரிந்தவரை எத்தனையோ தலைவர்களுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோம். ஆனால் தன்னகரலாத தலைவராக இந்தியாவில் ஒளி வீசக்கூடிய தலைவராக விளங்குகிற ஏழைகளின் முதல்வர் தளபதியினுடைய பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் ஆண்டு முழுவதும் எல்லா தினமும் அமுத விருந்து படைக்கக்கூடிய ஒரு பெருவிழாவாக நடத்தி காட்டிய முதல் மாவட்டம் சென்னை கிழக்கு மாவட்டம் என்பது வரலாற்று பெருமை. மாவட்ட செயலாளர் செயல் வீரர் அன்பு தலைவர் கலைஞர் அவர்களாலும் நினைவில் வாழுகிற இனமான காவலர் பேராசிரியர் அவர்களாலும் பாராட்டப்பட்டு இன்றைக்கு தமிழக முதலமைச்சருடைய நிழலாக இருந்து அவருடைய மனசாட்சியாக இருந்து செயல்படுகிற செயல் வீரர் அண்ணன் P K Sekar Babu அவர்கள் மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். தலைவருடைய பிறந்த நாள் என்பது ஆடம்பர விழாவாக ஆர்ப்பாட்ட விழாவாக இல்லாமல் அடித்தட்டு மக்களும் கண்கடங்கிய நிலையில் குழந்தைகளோடு காலை உணவிற்காக அந்த விருந்து படைக்கின்ற நிகழ்ச்சியை அதுகள் மிக சிறப்பாக சாப்பிடுகிற காட்சியை பார்க்கும் பொழுது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அண்ணா சொன்னார். அந்த வார்த்தையை ஒரு தலைவர் பிறந்த நாளில் நிறைவேற்றி காட்டிய ஒரு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் P K Sekar Babu அவர்கள். எனவே மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அறிவு சார்ந்த விழாவை நடத்துகிறார், ஆன்றோர்கள் பாராட்டுகிற விழாவை நடத்துகிறார், ஆய்வரங்க நிகழ்ச்சிகளை நடத்துகிறார், கண்காட்சி நிகழ்ச்சிகளை நடத்துகிறார், விருந்து நிகழ்ச்சிகளை நடத்துகிறார். இன்றைக்கு அமுத விருந்து என்ற பெயரில் அடித்தட்டு மக்களும் மனம் கொடுக்கக்கூடிய வகையில் இனிப்போடு அனைத்து வகையான உணவுகளை படைத்து விருந்து படைத்திருக்கிறார். விருந்து படைக்கின்ற நல்ல உள்ளம் படைத்த அருமையரன் P K Sekar Babu அவர்கள் இன்னும் பல நிகழ்வுகளை நிகழ்ச்சிகளை மாவட்டம் முழுவதும் நடத்தி சென்னை மாவட்டம் உள்பட தமிழகத்தில் பல மாவட்டங்கள் இருந்தாலும் தலைவரின் பிறந்தநாள் விழாவை, முதலமைச்சரின் பிறந்தநாள் விழாவை ஏழை மக்கள் கொண்டாடுகிற விழாவாக கொண்டாடிய ஒரே மாவட்ட செயலாளர் அண்ணன் P K Sekar Babu அவர்கள். சென்னை கிழக்கு மாவட்டம். வாழ்க தலைவர், வாழ்க தலைவர். நன்றி, வணக்கம்.
தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் நாளைக்கு திமுக ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தலைவர்கள்லாம் வர வர துவங்கினாங்க, இன்னையிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது தேசிய அளவில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்? இப்போ மூணு முதலமைச்சர் வர்றாங்க.
மாநில உரிமைகள் எப்பொழுது வஞ்சிக்கப்பட்டாலும் பேரறிஞர் அண்ணா தலைமையில் உருவாகிய திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆரம்ப காலத்திலிருந்து முதல் எதிர்ப்பு குரலை எழுப்பி வருகிறது.
அது நிதி பகிர்வில் ஏற்பட்ட முறைகேடாக இருந்தாலும், நீட் தேர்வை திணிக்கிற முயற்சியாக இருந்தாலும், யூஜிசி கொள்கையுடைய வரையறை கொள்கையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதில் மாநில உரிமை பறிக்கப்பட்டால் முதல் குரல் கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர். உதாரணத்திற்கு மறுவரையறை என்ற பெயரில் முப்பத்தி ஓரு இடங்கள் தான் தமிழ்நாட்டிற்கு என்ற செய்தி கிடைத்த போது, செய்தி கிடைத்த ஒரு மணி நேரத்தில் அதற்கான கண்டனத்தை எழுப்பி இந்தியாவை தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தலைவர் நம்முடைய முதல்வர் அவர்கள். இது ஏதோ ஒரு கட்சி சார்ந்த, ஒரு தமிழ்நாடு சார்ந்த நிகழ்வு அல்ல. ஒன்றிய அரசால் பாதிக்கப்படுகிற தென் மாநிலங்கள், குறிப்பாக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முறையாக செயல்படுத்திய காரணத்தாலே தமிழ்நாடு தண்டிக்கப்படுகிறது என்றால், சட்டத்தை முறையாக பயன்படுத்திய மாநிலங்களை ஊக்கப்படுத்துவதா, ஊனப்படுத்துவதா, தட்டி கொடுப்பதா, தட்டி பறிப்பதா? எனவே மோடியின் செயல் அதிகார வரம்பை மீறியது. தேர்தல் ஆணையத்தை கையில் வைத்துக் கொண்டு தென் மாநிலங்கள் இல்லாத ஒரு ஆட்சியை வட இந்தியாவில் உருவாக்க நினைக்கிறார். அது நடக்காது. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒன்பது மாநிலங்கள் வரவேற்றிருக்கிறது. மாநில முதலமைச்சருடைய மாநாட்டை தென் திசையிலிருந்து தமிழகத்தில் துவக்கியிருக்கிறார். இந்தியாவின் வரைபடம் கங்கையில் துவங்கியது என்பது மாறி இன்றைக்கு சென்னையில் துவங்குகிறது என்ற நிகழ்வை உருவாக்கி காட்டியிருக்கிறார். அன்பு தலைவர் கலைஞருடைய காலத்தில் இந்தியாவின் தலைநகர் டெல்லி என்பதை மாற்றி சென்னை என நிரூபித்தார். மீண்டும் அந்த நிரூபணம் நிரூபிக்கப்படுகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் அகில இந்திய தலைவராக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். வாழ்க பல்லாண்டு.
சார், எதிர்க்கட்சி தலைவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
சார் ஒரு நிமிஷம் சார்.
மக்கள் நிம்மதி வீட்டில் விட்டு வெளியில் வந்தால் நிம்மதியாக திரும்ப முடியாத ஒரு சூழல் தமிழகத்தில் ஏற்பட்டதுன்னு எதிர்க்கட்சி தலைவர் நேற்றைக்கு சொல்லியிருக்காரு.
இங்கதான் சென்னை மாவட்டத்தினுடைய ஆளுமை மிக்க அருமை அண்ணன் அவர்கள் சட்ட ஒழுங்கை தினசரி பார்க்கக்கூடியவர், முழு மக்களோடு மக்களாக இருக்கக்கூடியவர்.
உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அண்ணன் அவர்களே தக்க சான்றாக பதிலளிப்பார்.
சார், கசந்து கொண்டு என்ன கூட்டணியில வைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
சொல்லியவரும் சொல்லியவரும் ஒரு மனிதர் தான். அவர் தினந்தோறும் அவர் இல்லத்திலிருந்து சட்டமன்றத்திற்கு வருகிறார், மீண்டும் தினந்தோறும் வீடு திரும்புகிறார், மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார். அப்படியென்றால் அவர் மக்களிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவரா? சுபிட்சமாக மிக மிக சந்தோஷமாக அமைதி பூங்காவாக நிகழ்கின்ற தமிழகத்தில் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை எழுப்பது எதிர்கட்சி என்ற தளத்திலே தாங்கள் இருக்கிறோம் என்ற இருப்பை காட்டிக்கொள்வதற்காக. அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை. எங்கள் பணி மக்கள் பணி. காலையிலே ஏழு மணிக்கே தொடங்கி விடுகிறோம். இரவு எந்நேரம் என்று தெரியாது. இப்படி நாளும் உழைக்கின்ற தளபதி அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற நாங்கள் தொடர்ந்து மக்களுக்காக களத்திலே நிற்போம்.
ஆனா ஒரு நிமிஷம், ஒரே கேள்வி. கசந்து கொண்டு என்ன கூட்டணியில வைக்க வேணாம் அப்படின்னு வேல்முருகன் சொல்லியிருக்காரு.
யார்
அது நாளைக்கே முதல்வர் வந்து சரி வராது, அந்த கூட்டணி வேலைக்கு ஆகாதுன்னு சொன்னா கூட நான் அதை மகிழ்ச்சியா ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு.
நேற்று ஒருமையில் பேசுனது அதுக்கு பதில் சொன்னது முதலமைச்சர் வந்து சபாநாயகரை கண்டிச்சது.
நீங்க அதை கடந்து போனாலும் அவர் அதை கடந்து போல, இன்னமும் அவர் அதை வருத்தப்படுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா கசந்து கொண்டு என்ன கூட்டணியில வச்சுக்காதீங்க அப்படின்லாம் சொல்றாரு.
அது அவர் எடுக்க வேண்டிய முடிவு தானே.
கேள்வி கேட்கணும்னா அது ஒரு மேனரிசம், அப்படிதான் பண்ணி ஆகணும்.